அடுத்த ப்ரோமோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எபிசோட் பார்த்த எல்லாருக்குமே வந்து கிளியராக தெரிஞ்சிருக்கும். காவேரிக்கு வந்து எந்த விஷயமும் ஞாபகம் இல்லை. அவங்க அப்பா இறந்து போன விஷயம் கூட அவங்களுக்கு ஞாபகம் இல்லை. அவங்க அம்மா சொல்லி தான் புரிய வச்சாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே என்ன நினச்சோன்னா, நிவின் எல்லாரும் போய் ஏன் பேசல, ஏன் விஜய் வீட்டில் வந்து கேட்கல அப்படின்ற மாதிரி நினச்சோம். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டிமா நம்ம விஜயோட வீட்டையும் காலி பண்ணியிருக்காங்க. விஜய் வேலை பார்த்த அந்த ஆஃபீஸில் அப்படியே டோட்டலாக மாறிட்டு விஜயும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காரு. காவேரியை மறக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் கிட்ட சொல்லி எல்லாமே பிளான் பண்ணி நம்பர் உட்பட வந்து மாற்றி விட்டுருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிவின், குமரன் யாராலையும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஃபேமிலி வந்து காண்டாக்ட் பண்ண முடியல. ஸோ அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு கூட அவங்களால வந்து கேட்க முடியல. அந்த மாதிரியான எபிசோட்ஸ் தான் வந்து இருந்த மாதிரி வந்து இன்றைக்கி நிவின் வந்து அழகாக சொல்லியிருப்பார் எபிசோட்ஸில். அது மட்டும் இல்லாமல் நம்ம காவேரிக்கு வந்து எந்த விஷயமும் ஞாபகம் இல்லை. நம்ம காவேரியோட அம்மா பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. காவேரியும் பார்த்தீங்கன்னா இல்லை நான் பண்ணலை, இப்போ எனக்கு கல்யாணம் குழந்தை இது மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கையும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, நினச்ச வேலையை பார்க்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ காஞ்சிபுரத்துக்கு வந்து காவேரி வந்து ஷிஃப்ட் ஆகுறாங்க. விஜய் அந்த குட்டி காவேரி இருக்காங்க இல்லையா பாப்பா, அவங்களும் பார்த்தீங்கன்னா நியூ அட்மிஷன் போட்டுட்டு அந்த ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான கதை வந்து இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுற மாதிரியான எபிசோட்ஸ் தான் இன்றைக்கி வந்து ஸ்டார்டிங்காக வந்து எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரோ கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி பாப்பாவும் கேட்டிருப்பாங்க, எங்கள் அம்மாவை நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது விஜய் வந்து ரொம்ப எமோஷ்னலாக தனியாக போய் அழுகுறாரு. என்னை விட்டு ஏன் காவேரி போனேன், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. காவேரியை நினச்சி இன்னமும் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சேம் டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியும் பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜ் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கல. அந்த மாதிரியான கதை நகர்வுகளோட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவேரி இறந்த விஷயத்த வந்து இன்னும் தெரியாத மாதிரி எங்கேயோ இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக காவேரி ஒரு நாள் வருவா அப்படின்ற மாதிரி விஜயும் நம்பிட்டு இருப்பாரு. ஆனால் காவேரி இறந்து போனதை குழந்தைகிட்ட மறைச்சிட்டு அவர் வந்து அழுகுற மாதிரியான சீன்ஸ்லாம் வந்து காமிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து அந்த ஸ்கூலில் வந்து வேலை பார்க்க போகிறாங்க, ஒர்க் பண்ண போகிறாங்க. அந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அந்த கிளாஸில் தான் டீச்சராக வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. நம்ம காவேரியும் நம்ம காவேரி பொண்ணும் வந்து ரொம்ப க்ளோஸாக பழக போகிறாங்க. தாத்தாக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைலாம் அவங்க அம்மா பற்றி கேட்கும்போது அவருக்கு வந்து ஒரு கில்ட்டி ஃபீலிங்லேயே வந்து அவர் இருக்கிறாரு. கொஞ்சமாவது அவர் தாத்தா வாயை திறந்தாதான் உண்மை வந்து வெளியே வரும். காவேரியோட அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இறந்துட்ட மாதிரி எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த சீன்ஸே டோட்டலாக மாற்றி ஒரு லாஜிக்கே இல்லாமல் கொண்டு போனாலும் இதுக்கப்புறமாவது இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வருவாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ வந்து ஸ்கூலில் தான் காவேரி காவேரி பொண்ணு வந்து மீட் பண்ணிக்கின்னு கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக சந்தோஷமாக அம்மா பொண்ணோட பாண்டிங் வந்து கொண்டு போக போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரியை பார்க்குற மாதிரியா, இல்லை விஜய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம காவேரியோட அம்மா விஜயை பார்க்க போகிறாங்க. யார் யாரை பார்த்தாலுமே விஷயம் வந்து வெளியே வரப்போகுது. அதை கொஞ்சம் கொஞ்சம் சஸ்பென்ஸாக கொண்டு போக போகிறாங்க. இப்போதைக்கு நம்ம பொண்ணு கூட வந்து அவங்க அம்மா காவேரி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. இப்போதைக்கு நம்ம நிவினும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சிட்டாங்க. கங்காவும் வந்து வேற இடத்துல வந்து குமரன் கூட சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான சீன்ஸ்லாம் வந்து அழகாக கொண்டு போயிருக்காங்க. இப்போ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் சேர்ந்துட்டா நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதுக்கான ஸ்டார்டிங் இதுவாக தான், ஸ்டார்டிங் பாயிண்டாக தான் இன்னைக்கு எபிசோட்ஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது, எல்லாரும் வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களை எத்தனை பேருக்கு விஜய் காவேரி ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.